வரதம் த்விரதாத்ரீஷம் ஸ்ரீநிதிம் கருணாநிதிம் சரண்யம் சரணம் யாமி பிரணதார்த்திஹரம் ஹரிம். ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஷித்ரீம் வந்தே வரதவல்லபாம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். வாழி யதிராசன் வாழி யதிராசன் வாழி யதிராசனென வாழ்த்துவார். வாழியென வாழ்த்துவார் வாழியென வாழ்த்துவார் தாளிணையில் தாழ்த்துவார் விண்ணோர் தலை. அகிலாத்ம குணாவாசம் அஜ்ஞான திமிராபகம் ஆஸ்ரிதானாம் சுசரணம் வந்தே அனந்தாரிய தேசிகம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்களம். அமுதனார் அமுதம் கமழ் திருவாயும் அலகிலம் சோதி சேர்வடிவும் அமுதமென்னகையும் புகருடன் திகழும் துய்யதாம் முப்புரி நூலும் அமைவுடைக் குருவாய் அடியவர்க்கொளியாய் விளங்கும் அண்ணங்காரியர்தம் அமுதமென்மொழியும் குமுதமென் மலரேய் நயனமும் நெஞ்சகலாவே. பெரியாழ்வார் பெத்தெடுத்த பெண் பிள்ளையான ஆண்டாள் நாச்சியார் அஞ்சு குடிக்கொரு சந்ததி என்று கொண்டாடப்படுகிறாள். அஞ்சு குடின்னு சொன்னால் அஞ்சும் குடி, பயப்படுகிற கூட்டம் என்பது பொருள். பயப்படுற கூட்டத்துக்கு ஒரு பெண் பிள்ளையாக அவள் வந்து பிறந்தாள்ங்கிறது பொருள். இப்ப பயப்படுற கூட்டம்னு நாம் யாரை சொல்லுகிறோம்னால் ஆழ்வார்களுக்குத்தான் அந்த பெயர். நமக்கு சந்தேகம் வரும், நமக்கு நிறைய பயம் உண்டு, எல்லா விஷயத்தை பற்றியும் பயம் உண்டு. நம்மள பயப்படுறவான்னு சொன்னால் அது பொருந்தரா போல இருக்கு. ஆழ்வார்கள் எப்போதுமே தெளிவானவர்கள், எதை பற்றிய கவலையும் இல்லாதவர்கள். அவர்களை போய் பயப்படுறவான்னு சொல்ல முடியுமானால் நமக்கு நம்மளை பற்றி பயம் இருக்கா போலே ஆழ்வார்களுக்கு பகவானை பற்றி எப்போதும் பயம் இருக்கும்.
அவருக்கு ஏதாவது தீமை நேருமோ என்று அஞ்சுகிறவர்கள் ஆழ்வார்கள். பகவான் எப்போதும் சுரக்ஷிதனாக இருக்க வேண்டும், அவருக்கு எந்த ஆபத்தும் நேரக்கூடாது என்று வயிறு பிடிக்கிறவர்கள். அப்படின்னா பயத்தை பிடிச்சுன்னு உட்காந்துருப்பா, அவர் சௌக்கியமா இருக்கணும், பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுகிறவர்கள். அந்த அஞ்சும் குடி அந்த கூட்டத்திற்கு ஒரு பெண் பிள்ளையாக ஆண்டாள் தோன்றினாள். திருப்பாவையை அனுகிரகித்தாள். கோத தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. இதை அடிக்கடி பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த திருப்பாவையை ஐயைந்தும் ஐந்துமாக ஏன் பிரித்தார்கள்? முதல்ல இருக்கிற ஐந்து பாசுரங்கள் திருப்பாவைக்கு ஒரு தொடக்கம், ஒரு முன்னுரை போன்றவை. முதற் பாசுரத்தாலே பகவான் வைகுண்டத்தில் இருக்கிறான்னு சொல்லிட்டு, அதாவது நாராயணன்னு சொன்னதாலே அவனுடைய வைகுண்டத்தில் இருப்பை அவள் அனுசந்தித்தாள். அந்த பெருமான் தான் நமக்கு மேலான மோட்சத்தை, கைங்கரியத்தை அவரே தருவர், அவரால் மட்டும்தான் தர முடியும், நமக்கே தருவர், நம்மால் மட்டும்தான் பெற முடியும் என்று முதற்பாட்டிலே அருளி செய்தாள். அடுத்து அதே பகவான் வியூக வாசுதேவன், வியூகத்திலே பள்ளி கிடப்பவனாக திருப்பாற்கடலிலே கிடக்கிறான்கிறதை பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமன்னு பாடினாள். இன்னொன்று அந்த பாட்டிலே நோன்பிற்கு அங்கமாகச் செய்ய வேண்டியன என்னென்ன, தவிர வேண்டுவன என்னென்ன, அதெல்லாம் சொல்லிட்டா. மூன்றாம் பாட்டு அவர் அவதாரங்களை செய்கிறார். அந்த திருப்பார்கடலிலிருந்து புறப்பட்டு அவதாரங்களை செய்வதற்காக இந்த நில உலகிற்கு வருகிறார். ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று ஒரு அவதாரத்தை சொன்னதன் மூலமாக அவனுடைய அவதாரங்களினுடைய மேன்மையை எடுத்துரைத்தாள் ஆண்டாள். அந்த பாட்டினாலே சொல்லப்படுகிற மற்றொரு பொருள், இந்த நோன்பினால உலகத்திற்கு என்ன பலன் கிடைக்கும், தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து அப்படின்லாம் சொன்னான். நான்காம் பாட்டு வருணதேவன் கண் முன்ன வந்துட்டார், கையை கூப்பிட்டு நிற்கிறார். எனக்கு கட்டளையிடுங்கோள், நானும் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு ஆணையிடுங்கோள்னு கேட்கிறான்.
அப்பதான் சொல்றா, நீ நன்னா மழையை வருஷிக்க வேண்டும், வாழ உலகினில் பெய்திடாய், நல்ல மழையை கொடுக்க வேண்டும், நாங்கள் வாழ்வதற்கு தகுதியான மழையை கொடுக்க வேண்டும், நாங்கள் தாழ்ந்து போவதற்கோ அழிந்து போவதற்கோ வழிவகை செய்கிற மழையை பொழிந்திடாதே, நல்ல மழையை கொடு அப்படின்னு அவனுக்கு கட்டளையிட்டார்கள். இந்த பாட்டினாலே சொல்லப்படுகிற செய்தி, நீங்கள் பகவானுக்கு அடியவர்களாக இருப்பீர்களாயின் மத்தைய தேவதைகள் உங்களுக்கு தொண்டு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை நான்காம் பாட்டாலே சொன்னாள். ஐந்தாம் பாட்டு ஒருத்தி ஒரு சந்தேகத்தை கிளப்பினாள். நாம் நிறைய பாபங்களை பண்ணி வச்சிருக்கோம், பகவான்கிட்ட போகணும்னு ஆசைப்படுறோம், இத்தனை பாபங்களை பண்ணி வைத்து அவனிடத்திலே நாம் போனோம்னால் அவர் நம்மை அனுகிரகிப்பதற்கு வாய்ப்புகள் குறைவே. அப்ப முதல்ல பாபங்களை எல்லாம் நாம் போக்கிக் கொள்ள வேண்டும், அப்புறம்தான் அவர்கிட்டே போக வேண்டும் அப்படின்னு ஒருத்தி சொன்னாள். அதற்குத்தான் தக்க சமாதானம் ஐந்தாம் பாட்டிலே சொல்லப்படுகிறது. அம்மா, நாம பாபங்களை போக்கிக் கொண்டுதான் அவங்கிட்ட போகணும்னால் அந்த நாள் வரப்போவதே கிடையாது. அவர்கிட்ட போனாத்தான் பாபங்கள் போகவே செய்யும். தரையிலே நீச்சல் கற்றுக்கொண்டு தண்ணீரில் இறங்குகிறேன் என்று சொல்லுவது அது எத்தனை மடத்தனமானதோ அத்தனை மடத்தனம் பாபங்களை போக்கிக் கொண்டு பகவானிடத்திலே போகிறேன் என்று சொல்வது. அவர் திருநாமங்களை நாம் வாய் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருந்தோம்னால் நம்முடைய பாபங்கள் அனைத்தும் தீயினில் தூசாகும் அப்படின்னு ஐந்தாம் பாட்டிலே சொன்னாள். அதுக்கு மேல எல்லோரையும் அழைத்து கொண்டு பகவானிடத்திலே போக வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டு பத்து பெண் பிள்ளைகளை எழுப்பினார்கள். இப்போ முதல் அஞ்சு பாசுரத்தை முன்னுரைன்னு தனியா பிரிச்சாச்சு, அது ஒரு அஞ்சு. அடுத்த பத்து பாசுரங்களை, பத்து பேர்களை எழுப்புகிற பாசுரங்களை, பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்ட பாசுரங்கள் ஐந்து, பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்படாத பாசுரங்கள் ஐந்து என்று இரண்டாக பிரித்து கொள்கிறோம். ஆறாம் பாட்டிலே பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் உண்டு, ஏழிலும் உண்டு, எட்டிலும் உண்டு. இப்படியே சொல்லிட்டே போயிடலாமா சுவாமி? ஒன்பதிலும் உண்டுன்னா கிடையாது. ஆறு ஏழு எட்டிலே உண்டு. அப்புறம் நீங்க தேடினா பதிமூணுல கிடைக்கும், பதினாலுல கிடைக்கும். பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்ட பட்டிருக்கிற பாசுரங்கள் ஐந்து. ஆறாம் பாட்டு, ஏழாம் பாட்டு, எட்டாம் பாட்டு, பதிமூணாம் பாட்டு, பதினாலாம் பாட்டு. அடையாளம் சொல்லப்படாத பாசுரங்கள் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினஞ்சு. இந்த பாசுரங்களை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
இப்போ மூணு அஞ்சு பார்த்தாச்சு. முன்னுரையாக அஞ்சு, பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்ட பாசுரங்கள் அஞ்சு, பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்படாத பாசுரங்கள் அஞ்சு. இப்போ அதுக்கு மேல நாலாவது அஞ்சு என்ன அப்படின்னால் அது இன்றிலிருந்து தொடங்குகிறது. இப்போ ஆறாம் பாட்டாலே பகவத் விஷயத்திற்கும் பாகவத விஷயத்திற்கும் புதியவளாயிருக்கிற பெண் பிள்ளை எழுப்பப்பட்டாள். ஏழாம் பாட்டாலே பகவத் பாகவத விஷயத்தினுடைய ஏற்றம் அறிந்து வைத்தும் மறந்து கிடப்பாள் ஒருத்தி எழுப்பப்பட்டாள். எட்டாம் பாட்டாலே கண்ணனுடைய அன்பை பரிபூரணமாக சம்பாதித்து வைத்திருக்கிற கோதுகலமுடைய பாவை அவள் உணர்த்தப்பட்டாள். ஒன்பதாம் பாட்டாலே இவர்களுக்கு உறவு முறைமையிலே அமைந்திருக்கிற மாமான் மகள் அவள் துயிலெழுப்பப்பட்டாள். பத்தாம் பாட்டாலே இவர்களுக்கெல்லாம் சுவாமினியாய் அம்மனாய்னு கூப்பிட்டாள் இல்லையோ, ஒரு சத்பாத்திரத்தை போல இருக்கிறவள், ஒரு ஆபூஷணத்தை போல ஆபரணத்தை போலே அருங்கலத்தை போலே இருக்கிறவள் அவள் உணர்த்தப்பட்டாள். பதினோராம் பாட்டு தன்னுடைய கர்மானுஷ்டானங்களை சரிவரச் செய்பவர், தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறவர், அவருடைய பொற்கொடி போன்ற பெண் பிள்ளை அவளை எழுப்பி அழைத்து கொண்டார்கள். பன்னிரெண்டாம் பாட்டு தன்னுடைய கர்மத்தையெல்லாம் விட்டுட்டான் ஒருத்தன், அவனுக்கு தான் நற்செல்வன்னு பேரு. ஏன் நற்செல்வன்னா இவர் கைங்கரியத்திலேயே இருக்கார். கைங்கரியமாகிற செல்வத்தை நிரந்தரமாக பெற்று கழித்திருப்பவர், அவரே நற்செல்வன். அவருடைய தங்கையை எழுப்பினார்கள். பதிமூணாம் பாட்டு போதரி கண்ணினாய் கண்ணழகு படைத்திருக்கிற பெண் பிள்ளை உணர்த்தப்பட்டாள். பதினான்காம் பாட்டு குணபூர்த்தி உடையவள், அகங்காரமத்திருக்கிறவள், அதற்கு மேலே பேசக் கற்றவள், அவளை எழுப்பினார்கள். நேற்றைய தினம் கடைசி பாட்டு இளம் கிளியேன்னு அழை அழைத்தார்கள். இந்த கூட்டத்திலேயே சின்ன பெண், இளம் பெண், அழகான பெண், அவளையும் சேர்த்து கொண்டு போக வேண்டும். அப்ப மொத்தமே பத்து பேரைத்தான் எழுப்பினாளான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா ஐந்து லட்சம் குடிங்கிறா, அஞ்சு லட்சம் குடும்பம் அங்கே இருக்கு. ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு பெண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த நாளில் நிறைய குழந்தைகள். ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு பெண்கள்னு வச்சுட்டாலும் பத்து லட்சம் பேர் ஆயிட்டா. அப்போ பத்து லட்சம் பாட்டு பாட முடியுமா? இப்போ ஒரு ஒருத்தராக போய் எழுப்பினதுக்கு பத்து லட்சம் பாட்டு பாடியிருக்கான்னா இந்த நூல் எப்போது முடிவுறுவது? அதற்கு வாய்ப்பே இருக்காது இல்லையோ. அப்போ பத்து பேரை சொன்னது எல்லாரையும் சொன்னதற்கு ஒரு அடையாளம் அப்படின்னு நினைவிலே கொள்ள வேண்டும். இப்போ எல்லாரையும் அழைச்சிண்டாச்சு நேர கண்ணனுடைய திருமாளிகைக்கு. இல்லை இல்லை, அது கண்ணன் திருமாளிகைன்னு சொன்னால் கண்ணனுக்கு பிடிக்காது. நந்தகோபாலன் திருமாளிகைன்னா தான் அவருக்கு பிடிக்கும். அவர் என்ன சொல்றார்? நான் என் வீடுன்னு சொல்றீங்களே, இது ரொம்ப தப்பு இல்லையா? நானே ஒருத்தருக்கு பிள்ளையாக பிறந்து அப்பான்னு ஒருத்தர் அதட்டியும் மிரட்டியும் உருட்டியும் அவருக்கு அடிபணிந்து நடப்பதற்காகத்தான் பிறந்திருக்கிறேன். அப்பாங்கிறது எத்தனை பெரிய ஸ்தானம். பகவான் சொல்றார், எனக்கு எல்லாம் இருந்தாலும் எனக்கு அப்பா அம்மா இல்லையேங்கிற குறை இருந்துட்டே இருக்குங்கிறார். அந்த குறையை தீர்த்து கொள்வதற்காகத்தான் அவர் அவதாரங்களே செய்கிறாராம். அவதாரங்கள் செய்வதற்கு காரணமே தாய் தந்தையரை பெற வேண்டும் என்பதற்காகத்தான். தன்னுடைய பிள்ளைகளிலே சிலரை தனக்கு தந்தைகளாக ஆக்கி அந்த தந்தைகளுக்குத்தான் பிள்ளையாக ஓரோரு அவதாரத்திலும் பிறந்து தந்தையான தான் பிள்ளையாக இருந்து பிள்ளையாயிருக்கிறவர் தந்தையாயிருக்கிறபடியினாலே அப்படி தந்தையாயிருக்கிற தன் பிள்ளை சொல் கேட்டு தந்தையாயிருக்கிற பிள்ளையாகிற தான் கேட்டு நடக்கிறான். இதுதான் பகவான் பண்றது. தன் பிள்ளைய தந்தையாக்கிறா, தந்தையா இருக்கிற தான் பிள்ளையாகிறான். இப்ப தந்தையா இருக்கிற தன் பிள்ளை சொல்லுகிற வார்த்தைகளை கேட்கிறான். தான் தந்தையா இருந்து வைத்தும் அவர்களுக்கு பிள்ளையாக இருந்து அந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படியே நடக்கிறான். அதில் அவனுக்கு அத்தனை ஆனந்தம். மகன் ஒருவருக்கு அல்லாத மாமேனி மாயன் மகனாம்னு பாசுரம். பேயாழ்வார் ஆச்சரியப்பட்டு போறார், நீ ஒருத்தனுக்கும் பிள்ளை கிடையாதே, ஆனா நீ பிள்ளையா பிறந்து உண்மையில பிள்ளையா இருக்கிறவன்லாம் கூட அப்பா அம்மாவை அத்தனை மதிக்கிறது இல்லை, நீ எத்தனை மதிக்கிறாய் அப்படின்னு வியந்து பேசுகிறார். பகவான் சொல்றார், எல்லாரும் மதிக்கணும்னு கத்து கொடுக்கறதுக்குத்தான் நான் பிறந்தேன், இப்படித்தான் தாய் தந்தையரை நடத்த வேண்டும் என்று இந்த உலகத்திற்கு பாடம் எடுப்பதற்காகவே நான் அவதாரங்களை செய்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறான் பகவான். அப்ப பாருங்க, இதை கண்ணன் வீடுன்னா கண்ணனுக்கு கொஞ்சம் வருத்தம் வரத்தான் செய்யும். இது நாயகனாய் நின்ன நந்தகோபாலனுடைய திருமாளிகை. இந்த பாசுரம் பாருங்க, நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரணவாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாத்தாதேயம்மா, நீ நேசநிலைக் கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். இதுதான் பாட்டு. ஆரம்பத்திலே என்ன வந்திருக்கு? நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய அப்படின்னு வந்திருக்கு. இதுக்கு பல விதமா அர்த்தம் பார்க்கலாம். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய, எங்கள் கூட்டத்திற்கே தலைவனாய் இருக்கும் அவரான நந்தகோபாலனுடைய திருமாளிகைக்கு நாங்கள் வந்தோம். எங்கள் கூட்டம் ஆயர் கூட்டம். இந்த ஆயர் கூட்டத்துக்கு அதிபதியாய் தலைவனாய் விளங்குபவன் நந்தகோபாலன். அவர்தான் நாயகன். அவரை ஏன் நாயகன்னு சொல்றீங்கன்னா, கூட்டத்துக்கு தலைவர்னு கீழே ஒரு அர்த்தம் சொல்லிட்டேன். அடுத்தது, எங்களுக்கு எல்லாமுமாக இருக்கிற கண்ணனை பெற்று கொடுத்தவர். அந்த பெருமை அவருக்கு தானே உண்டு. கண்ணனை எங்களுக்கு பெற்று கொடுத்திருக்கிறார். கண்ணன் நாயகன்னு சொன்னால் அந்த நாயகனையே பெற்று கொடுக்கிறவர் இன்னமும் நம்மாலே கொண்டாடப்பட வேண்டியவராக ஆகிறார். அதுதான் அர்த்தம். இப்போ ஒருத்தர் இடத்துல நான் பணம் கேட்டு போனேன், அவரை பார்க்கவே முடியல. அவர் நண்பர் எனக்கு கொஞ்சம் வேண்டியவராக இருந்தார், அவர்கிட்ட சொன்னேன், நான் பார்த்து பேசுறேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டார். நான் வாங்கி கொடுத்தவரை எவ்வளோ கொண்டாடணும். இவர் தான் சுவாமி. இவர் இல்லைன்னா எனக்கு அவரை பார்த்துருக்கவும் முடியாது, அவர்கிட்ட நான் உதவி பெற்றிருக்கவும் முடியாது. அப்போ இவரே கொடுத்தாருன்னு நினச்சிக்கோங்கோ அப்படின்னு வாங்கி கொடுத்தவரை கூட கொடுத்தவரை போல தூக்கி வைத்து கொண்டாடிடுகை, அதுதானே முறை. அதை போல கண்ணன் நமக்கு கிடைச்சிருக்காருனால் நந்தகோபாலன் இல்லாமல் கண்ணன் கிடைக்க போறாரா? அப்ப நாயகன் பகவான் தான். நாயகன் முழுவேழுலகுக்கும் நாதன் வேதமயன் அப்படின்னு பாசுரம். இந்த முழுவேழுலகுக்கும் நாயகனாக பெருமான் இருந்தாலும் அந்த நாயகனும் தனக்கு நாயகனாய் தனக்கு தந்தையாய் எவனை கருதி இருக்கிறான்? நந்தகோபாலனைத்தான் கருதி இருக்கிறான். அப்ப நாயகனாய் நின்று நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. எங்களுக்கு நாயகனாயிருக்கிற நந்தகோபன் அவனுடைய திருமாளிகையை காப்பவர்களே.
வாசலிலே நிற்கிற துவாரபாலகர்களே அப்படின்னு அழைத்ததாக ஒரு பொருள். இப்ப இன்னொரு அர்த்தம் சொன்னா, இல்லை இல்லை, நந்தகோபாலனை இவா நாயகன்னு கூப்பிடவே இல்லை. அப்ப யாரை கூப்பிட்டா? அங்க ரெண்டு பேர் துவாரபாலகா நின்றுட்டு இருக்கா பாருங்க. நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, நந்தகோபனுடைய கோயில் காப்பவர்களாய் இருக்கிற எங்களுக்கு நாயகர் போன்றிருக்கிறவர்களான துவாரபாலகர்களே அப்படின்னு அவர்களைத்தான் இப்ப நாயகன்னு கூப்பிட்டுட்டா. காரியம் ஆகணும். இப்ப யார நாயகன்னு கூப்பிட்டா என்ன, கூப்பிடலைன்னா என்ன? நாங்க எல்லாரையும் கூப்பிடுறதுக்கு தயாரா இருக்கோம். கண்ணனை பார்த்துட்டா போதும், அவன்கிட்ட போயிட்டு கைங்கரிய பிரார்த்தனையை பண்ணிட்டா போதும், எங்கள் கோரிக்கைகளை அவர் மனமுகந்து ஏற்றுக்கொண்டு கைங்கரியத்தை பிரதானம் பண்ணினா போரும். இதுதான் லட்சியம். அப்ப யார் கால வேணும்னா பிடிக்கிறதுக்கு நாம தயாரா ஆயிடுறோம் இல்லையோ? அப்ப நந்தகோபாலனையும் இவா நாயகன்னு சொல்லுவா, துவாரபாலகர்களையும் நாயகன்னு சொல்லுவா. ஆனா ஒன்னும் காரியம் ஆணுங்கிறதுக்காக சொல்றான்னு இல்லை, இவர்களை முன்னிட்டு கொண்டுதான் பகவானிடத்திலே போக வேண்டும். அதுதான் முறை. ஏதோ ஒப்புக்கு சொன்னேன், ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொன்னேன்னு நினைச்சுக்காதீங்கோ. இவா ரொம்ப முக்கியமானவா. இதுதான் நாலாவது அஞ்சு. திருப்பாவையை ஐயைந்தும் ஐந்தும்னு பிரிச்சுண்டோம் இல்லையா? முதல் அஞ்சு முன்னுரை, அடுத்த பத்து பாசுரங்களை ரெண்டா பிரிச்சுண்டாச்சு. ஒன்று பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்ட பாசுரங்கள் அஞ்சு, பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்படாத பாசுரங்கள் அஞ்சு, மூணாச்சா? இப்போ நாலாவது அஞ்சு எப்படி பிரிச்சுக்கிறதுனால், வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து அப்படின்னு நம்மாழ்வார் பாடுறார். பகவானை பணிய வேண்டும், அவன் திருவடிகளை பணிய வேண்டும். அதற்கு யாது முறை, அதற்குன்னு இருக்கிற கிரமம் என்னன்னு கேள்வி வந்தது. அவர் சொல்றார், வேதம் வல்லார்களை கொண்டு. வேதம் வல்லார்கள் பெரியவர்களுடைய துணைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆச்சாரியவானு புருஷோ வேத தத்துவம்னு சொல்லுவார்கள். யாரிடத்திலே பகவான்கிற அந்த வஸ்து இருக்கிறதுனால் ஆச்சாரியர்களிடத்துல அந்த வஸ்து இருக்கிறது. ஆச்சாரியர்கள் தான் அவனை பிடிச்சு வச்சுட்டு இருக்கா, அவர்கள் தான் நமக்கு அவனை காட்ட வல்லவர்கள். அதனாலே ஆச்சாரியர்கள் அவர்களுக்கு ஏத்தம் என்னன்னால் வேத சம்பன்னர்களாக அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு பெரிய தனம் எது அப்படின்னால், தனத்துக்கு தமிழிலே மாடுன்னு பேர் உண்டு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். அப்ப மாட்டுக்கு ஏன் மாடுன்னு பேர் வச்சான்னா அது பெருஞ்செல்வம்ங்கிறதுனால தான் அப்படி பேர் வச்சா. அப்ப மாடுன்னா செல்வம்ன்றது பேரா இருந்தா அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தைன்னு பாசுரம் இருக்கு. அந்தணர் மாடு அப்படின்னு வேதத்துக்கு பேரு. அந்தணர் மாடுன்னு நீங்க வாசல்ல தெருவில் ஒரு மாட்டை பார்த்துட்டு இது யாரோ ஒரு பிராமணோத்தமர் வீட்டு மாடு போல் இருக்குன்னு நினைச்சுக்க கூடாது. அந்தணர் மாடுனால் அந்தணருடைய செல்வம். அந்தணர்களுக்கு யாது செல்வம் ஏது செல்வம்னால் வேதம்தான் செல்வம். அவர்களுக்கு பெருஞ்செல்வமாயிருப்பது வேதம்தானே. வேதத்திற்கு வேதம்னு ஏன் பேருன்னா, நாம அறியாததொன்றை எதொன்று நமக்கு எடுத்து சொல்லுமோ, தெளிவாக காட்டுமோ, அதற்குத்தான் வேதம்னு பேரு.
அப்ப வேதத்துக்கு ஏன் வேதம்னு பேரு? நமக்கு தெரியாததை எடுத்து சொல்றது, அதனால வேதம்னு பேரா. அந்த வேதம் யாருக்கு செல்வமாக இருக்கிறது? அந்தணர்களுக்கு செல்வமாக இருக்கிறது. அந்த வேதத்தாலத்தான் பரம்பொருளை அறிந்து கொள்ள முடியும். வேதங்கிற சொத்து பிராமணனை சேர்ந்ததாக இருக்கிறது, பெரியவர்களை சேர்ந்ததாக இருக்கிறது. அப்ப அந்த வேதம் வல்லார்களினுடைய துணைங்கிறது இன்றி அமையாதது என்று தேறுகிறது. அவர்களை விட்டுட்டு பகவானிடத்துல நாம போக முடியாது. வேதம் வல்லார்கள் துணை கொண்டு விண்ணோர் பெருமான் திரு பாதம் பணிந்து, அதுக்கு மேல விண்ணோர்களை பணிய வேண்டும். இங்க இருக்கிற அடியவர்களை முன்னிட்டு கொள்ள வேண்டும். அவர்களை முன்னாடி விட்டுட்டு தான் நாம பின்னாடி போகணும். இப்போ உங்களுக்கு புரியுறா போல சொல்றேனே, பகவான் முன்னாடி போயாச்சு, பெரிய கூட்டம், அதுல நானும் போய் நின்றுட்டு இருந்தேன். எனக்கே என்ன பிடிக்கலை, ஏன்னா நான் நிறைய அபராதங்களை நிறைய பண்ணியிருக்கேன், பாபங்களை நிறைய பண்ணியிருக்கேன். ஆனால் ஒன்று தெரிஞ்சுட்டுட்டேன், எத்தனை பாபங்களை செய்திருந்தாலும் இவன் கழலன்றி நமக்கு புகழில்லை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. இத்தனை பாபம் பண்ணியிருக்கோன்னா இவங்கிட்ட தான் போகணும். அவன் அடிக்கிறானோ திட்டறானோ இல்லை துரத்தி தூக்கி வீசுறானோ எது வேணுமோ பண்ணிக்கிட்டோம், ஆனால் அவன்கிட்ட போய் நிற்க வேண்டியது ஒன்று தான் நாம் செய்யக்கூடியதுன்னு புரிஞ்சுன்னுட்டேன். நல்லவர்கள் திரளிலே நானும் ஒரு ஆளாக போய் நின்று விட்டேன். நிறைய நல்லவா நின்றுட்டு இருக்கா அந்த கூட்டத்தில், அப்படியே நின்றுண்டு அப்படியே எட்டி பார்க்கறது, திரும்ப அப்படியே தலையை உள்ளுக்குள்ளே வாங்கிக்கிறது. நீங்கள் பள்ளிக்கூடங்கள்லாம் பார்த்துருக்கலாம், நானே பண்ணியிருக்கேன். யாராவது ஒரு ஆசிரியர் நம்மளை தேடிட்டு இருந்திருப்பார். ஏன் தேடிட்டு இருந்திருப்பார்? பார்த்தா பரிசு கொடுக்கணும்னு அவருக்கு ஆசை. அது முதுகிலே தரப்படக்கூடிய ரொம்ப விசேஷமான பரிசு, கைப்பிரம்பாலே தரப்படக்கூடிய ரொம்ப விசேஷமான பரிசு. அந்த பரிசை கொடுத்தே ஆகணும்னு அவருக்கு ஆசை. அதை வாங்கிடாம எப்படியாவது தப்பிச்சுடணும், நாங்கள் இந்த பரிசுக்கெல்லாம் ஆசைப்படுறது கிடையாது, எங்களுக்கு எந்த பரிசும் வேண்டாம் அப்படின்னு இருக்கிறவா நாம்ப. அவர் காத்தாலேருந்தே தேடிட்டு இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு அவன் வரட்டும் பார்த்துக்கிறேன்னு காத்துட்டு இருந்தாருனால் பிரேயர்னு நடக்கும் பாருங்க, கூட்டமாக எல்லாம் நின்றுட்டு இருப்போம். நாம் எந்த ஆசிரியர் இன்னைக்கு லீவு போடக்கூடாதோன்னு நினைக்கிறோம் பாருங்க, அந்த ஆசிரியர் தன் வாழ்நாளில் ஒரு நாள் கூட லீவே போட்டிருக்க மாட்டார். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. இன்னும் மற்ற பேர்லாம் அன்பாக இருக்கிறவா, நம்மளை கண்டுக்காதவா, அவள்லாம் நிறைய லீவ் எடுத்துட்டு இருப்பா. ஆனால் நம்ம யார் லீவு போடணும்? இவர் ஒரு நாளாவது இந்த மனுஷனுக்கு வீட்டில் ஏதாவது ஆத்திர அவசரம் ஒரு லீவு போடக்கூடாதா? ஏதோ ஒரு நிகழ்ச்சி, இங்கே போனேன் அங்கே போனேன், நல்லது கெட்டது ஆயிரம் இருக்கே, ஒரு நாள் விடுப்பு எடுக்க மாட்டானான்னா அவர் ஒரு நாளும் எடுக்க மாட்டார். நான் பார்த்தேன், மீதி பேரெல்லாம் நாம் எப்படி போனா என்னன்னு லீவு போடுறவாளும் இருக்கா. இவர் லீவே போட மாட்டாங்கிறாருன்னால் அதுதான் அர்த்தம். இவன் எப்படி போனா என்னங்கிற அபிப்பிராயம் இல்லாதனால தான் அவர் லீவே போடுறதில்லை, அதுதான் அர்த்தம். அவர் தேடின்னு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நாம் அப்படியே அந்த ப்ரேயர்லேருந்து அப்படி இப்படி பார்க்கறது, திரும்பி அப்படி உள்ளுக்குள்ளே தலையை இழுத்துக்கிறது, எப்படியாவது இந்த ப்ரேயரை நம்ம நல்லபடியாக முடிச்சுட்டு நடந்து போகும்போது அவர் அப்படி கையை பின்னாடி கண்டு பார்த்துட்டே இருக்காருன்னா அவர் கண்ணில் படாத இப்போ தப்பிச்சுட்டோம்னா இன்னைக்கு போதும், நாம் ஜெயிச்சாச்சு, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
அப்படின்னு நினச்சிப்போம். இல்லையே பள்ளிக்கூடத்தில் உங்கள் அறைக்கே அவர் வந்து விட்டால் என்ன செய்வது அப்படின்னால் இப்போதைக்கு தப்பிப்போம், அடுத்தது அடுத்தது நாம் யோசனை பண்ணி பார்த்துப்போம். அறைக்கே வந்து நம்மளை பார்த்துட்டார்னா அரை அரைன்னு அறைய போகிறார், அவ்வளவுதான விஷயம். வாங்கித்தான் ஆகணும் இருந்தால் வாங்கித்தான் ஆகணும். இப்போ எதுக்கு சொன்னேன், கூட்டத்தில் நல்லவர்களோட நாம் சேர்ந்து நிற்கும்போது பகவான் அப்படி எட்டி பார்க்கிறோமாம், அவர் நம்மளை பார்க்குறாரா இல்லையா, பார்த்தா திட்டிட போறாரே, பார்க்காத இருந்தாலும் போதும், உங்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்மை செய்வதாக இருக்கிறேன், வாழ்ந்து போங்கள் அப்படின்னு மொத்தமாக அனுகிரகம் பண்ணிட்டார்னா அந்த கூட்டத்தில் இருக்கிற எனக்கும் அது கிடைச்சிடும் இல்லையோ அப்படிங்கிற நம்பிக்கையோடு நிற்கிறேன். மணவாள மாமுனிகள் யதிராஜ விம்சதிங்கிற கிரந்தத்தில் பாடுறார், மித்யாச்சராமி யதிராஜ ததோஸ்மி மூர்க்கா. நான் எத்தனை மூர்க்கனா இருக்கேன், பொய்யாக சுற்றித் திரிகிறேன், நல்லவனைப் போல நான் என்னை நினைத்து கொண்டு அப்படி நடித்து கொண்டு நல்லவர்கள் திரளிலே தீயவனான நானும் புகுந்தேன்கிறார். நான் ரொம்ப தீயவன், ஆனால் நல்லவர்கள் திரளோட சுத்திண்டே இருக்கேன், நானும் நல்லவனை போல ஒரு மாயையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். பொய்யே கைம்மை சொல்லி புறமே புறமே ஆடி மெய்யே பெத்தொழிந்தேன் விதிவாய்க்கின்னு காப்பாரார் ஐயோ கண்ணபிரான் அறையோ இனி போனாலேன்னு நம்மாழ்வாருடைய ரொம்ப அழகான பாசுரம். ஆழ்வார் சொல்றார், நான் கொல காலை தொங்க போட்டுண்டு ஏதோ ஒரு திண்ணையில வாசல்ல உட்கார்ந்துருந்தேன். நிறைய பேர் போயிட்டே இருந்தா பக்தர்கள்லாம், அவ ஏதோ பெருமானுடைய திருநாமங்களை எல்லாம் சொல்லிட்டு போயிட்டே இருந்தா. நான் கேட்டேன், என்ன சொல்லிட்டு போறீங்கோ அப்படின்னு கேட்டேன். அது பகவானுடைய திருநாமங்கள், நீரும் வரீரா அப்படின்னு இவரை பார்த்து கேட்டா. அவ கேட்ட உடனே இவர் சொன்னார், அதெல்லாம் நான் வருதா இல்லை, நான் வரதா இல்லை, நாங்கள்லாம் வரல சுவாமி, இந்த திருநாமங்கள் சொல்கிறதெல்லாம் நமக்கு ஆகாது, அதெல்லாம் நமக்கு பழக்கமும் கிடையாது, நான் வரல. சரி எங்கே போயிட்டு இருக்கீங்கோ அப்படின்னு ஆழ்வார் கேட்டார் பாருங்கோ. அவ சொன்னா, இந்த திருநாமங்களை பாடிக்கொண்டே அங்கே கோயில் ஒன்று இருக்குது, அங்கே போவோமா, அங்கே போய் ஒரு பத்து நிமிஷம் பாடுவோமா, பாடிட்ட பிற்பாடு பெருமானுக்கு பெரிய தீபாராதனைலாம் நடக்குமா, அது முடிந்த பிற்பாடு கை நிறைய பிரசாதம் கொடுப்பா. சொன்ன உடனே இவர் கேட்டாரா, என்ன கொடுப்பா, கடைசியில் என்ன சொன்னீங்கோ, கை நிறைய என்ன கொடுப்பா, பிரசாதம் கொடுப்பா. நித்தியம் ஒரே பிரசாதமா இல்லை வேற வேறையா அப்படின்னா பொங்கல் கொடுப்பா, நிறைய நாள் சக்கரை பொங்கல் கூட கொடுக்குறா. இங்கேயும் அப்படித்தானே, பொங்கலும் கொடுக்குறா, சில நாள்களில் சக்கரை பொங்கல் கொடுக்குறா, சில நாள்களில் பொங்கலும் கொடுக்குறா, சக்கரை பொங்கலும் கொடுக்குறா. அதை போல் அந்த கோயிலில் இருக்கிறதுல என்னன்னா, கோயிலுக்கு நாங்கள் போய் இந்த பாட்டெல்லாம் பாடி பெருமாள் பேரெல்லாம் சொன்னோன்னா புளியோரை கொடுக்குறா, மாங்காய் சாதம் கொடுக்குறா, எல்லாமே கொடுக்குறா, எங்களுக்கு ஒன்றும் குறவே இல்லையே. நல்லா கதம்பம் கொடுக்குறா, நேற்று ஹனுமத் ஜெயந்தி வடை கொடுத்தா தெரியுமா அப்படின்னா, ஓ இதெல்லாம் கொடுக்குறாளா, நானும் உங்களோட வரலாமா அப்படின்னாரா ஆழ்வார். நன்னா வாருமே, நாங்கள் தான் முதல்லயே கூப்பிட்டோம், நீர் தான் என்னமோ அதெல்லாம் எனக்கு திருநாமம்லாம் சொல்லி பழக்கம் இல்லை. ஆமாம் சுவாமி, திருநாமம் சொல்லித்தான் பழக்கம் இல்லைன்னு சொன்னேனே தவிர பிரசாதம் சாப்பிட்டு பழக்கம் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அது நன்னா சாப்பிடுவோம், உங்களுக்கு கொடுத்ததையும் சேர்த்து வாங்கி வச்சு நான் சாப்பிடுவேன், கவலையே படாதீங்க. இல்லை சுவாமி, அப்படி வர முடியாது, நீங்கள் வந்தால் திருநாமம் சொல்லித்தான் ஆகணும், திருநாமம் சொல்லிண்டே வந்தா தான் அங்கே பிரசாதம் கொடுப்பாளே தவிர வெறுமலா நீர் வந்துட்டு இருந்தீர்னா எங்கள் கூடவே எங்கேயோ தள்ளி வந்தா பிரசாதம் வாங்கிக்கிறது தப்பு இல்லையான்னு. அதுக்கு என்ன சுவாமி, இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்களே எல்லாம் காதில் விழுந்தது ராமகிருஷ்ணா கோவிந்தா இதுதானே, நான் தான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் பிரசாதம் கொடுக்கணும், நான் சொல்லிகிட்டே வரேன் அப்படின்னுட்டு நித்தியம் சொல்லிகிட்டே போக ஆரம்பித்தார். பிரசாதத்தை வாங்கி சாப்பிடவும் ஆரம்பித்தாராம். கடைசியில் அவர் சொல்கிறார், நான் பிரசாதத்துக்காகத்தான் போய்க் கொண்டிருந்தேன், பொய்யே கைம்மை சொல்லி புறமே புறமே ஆடி நல்லவர்களோடு சேர்ந்துண்டு நானும் நல்லவனை போலே என்னமோ திருநாமம் சொல்றதுக்காகவே வரேங்கிறா போலே ஒரு மாயத்தோற்றத்தை நான் காண்பித்து கொண்டு நல்லவர்களோடு போயிட்டே இருந்தேனா, பொய் சொல்லிகிட்டே இருந்தேனா. ஆனால் ஒரு நாள் என்ன ஆச்சு தெரியுமா? மெல்ல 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 அந்த திருநாமத்தை சொல்லி சொல்லி என்னுடைய நாவிலே அந்த தேன் பட்டு ஊறி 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 கடைசியில் எனக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ வெறுமனே இருந்தாலும் திருநாமம் சொல்லாமல் இருக்க முடிவதில்லை. நான் பிதற்றிக்கொண்டே இருக்கிறேன், திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இப்பவும் அவர்களோட நான் போறேன். இப்ப பிரசாதத்தை பத்தின விசாரமே இல்லை, எனக்கு அது நினைவே வரமாட்டேன் என்கிறது. அங்க போய் பிரசாதம் கொடுத்தா கூட இத்தனை நேரமா நான் சாட்டுண்டே தானே வந்தேன்னு இப்ப நான் சொல்றேன். என்ன சாட்டுண்டு வந்தீர்? அதான் அத்தனை திருநாமங்களை சொல்லிண்டே வந்தோமே, விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோன்னு ஆரம்பிச்சு சொல்லிண்டே வந்தாச்சுன்னா ஆயிரம் வகையான உணவு பரிமாறப்படுகிறது. அந்த ஆயிரம் வகையான உணவை ஒருவன் உண்டு முடித்த பிற்பாடு இன்னமும் உண்பதற்கு அவன் வயிற்றிலே இடமிருக்க போமோ அப்படிங்கிறார் ஆழ்வார். நேத்து வரைக்கும் நீர் அப்படி இல்லையேனா அது நேத்து, இன்றைக்கு பாருங்கோ நான் இப்படி மாறிட்டேன். அப்ப அப்படி இருக்கிறவர்களும் கூட பொய்யே கைமை சொல்லி புறமே புறமே ஆடினவர்களும் கூட மெய்யே பெத்தொழிந்து கழிக்கின்றார்கள் என்று ஆழ்வார் பாடுகிறார். அதனால தான் நாம பொய்யாகவே பக்தர்களோக இருந்தாலும் கூட எப்போதும் இருப்பது நல்லது. புறனுரையே யாயினும் பொன்னாழிக்கையான் திறனுரையே சிந்தித்து இரு என்று பொய்கை ஆழ்வாருடைய பாசுரம். அவர் சொல்றார், திருநாமங்களை வெறுமனி வாய் வார்த்தைக்கு சொன்னா கூட பரவாயில்ல, மனசுலேருந்து சொல்லணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. சும்மா நாலு பேர் பக்தர்கள் சந்தோஷப்படுவாங்கிறதுக்காக ஒரு திகாவான்வா, ஹிந்தியில சொல்றதே சொல்றா பாருங்க, ஒரு திகாவான்னா ஒரு வெளிவேஷம் போடுறான், சுய தம்பட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க, சும்மா காண்பிச்சுக்கிறதுக்கு அல்ட்டுறதுன்வா தமிழ்ல சொல்றதே, ரொம்ப அலட்டிக்கிறார் சுவாமி அப்படின்னு வாழ இல்லையோ. என்னை பார்த்த உடனே என்னமோ ரொம்ப பெரிய பக்திமான் மாதிரி சீன் போடுறார். எத்தனை வார்த்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் பாருங்க, ஒன்று ஒன்றா ஞாபகம் வருதோ இல்லையோ. அப்போ சொல்கிறா இல்லையோ, அம்மா அவன் வெறும் சீன் மாமன், ஒன்றுமே கிடையாது மாமன் அப்படின்னு பசங்கள் சொல்கிறதோ இல்லையோ, அந்த மாதிரி சீன் போடுறார் ஒருத்தர். ஒன்றும் இல்லை, அவர் வெறும் உட்காந்து டிவி பார்த்துட்டே இருந்தார். ரெண்டு பக்தர்கள் உள்ள வர நேரத்துக்கு அந்த ரிமோட் அப்படி அணைச்சி வச்சார். கையை அப்படி வச்சுட்டு ஏதோ சின் முதிரை தியான முதிரையெல்லாம் வச்சுட்டார். அப்படியே உட்காந்துட்டார். பத்மாசனத்தில் உட்காந்துருக்கா போல உட்காந்தார். உட்காந்துட்டு ராம ராம ராம் கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. நான் என்ன நினைப்பேன், உள்ள இப்போ தான் நுழைஞ்சே டிவி சீரியல் சத்தம் கேட்டுட்டே இருந்தது, கையில் ரிமோட்டை வச்சுட்டு என்னமோ பண்ணிகிட்டே இருந்தார். நாம் உள்ள நுழையிற வேலைக்கு இப்படி பண்ணுறாரு என்னால் பகவான் எனக்கு என்கிட்ட என்ன தெரியுமா சொல்கிறார், விடுப்பா ஏதோ பண்ணுறானோ இல்லையோ, உன்னை பார்த்துட்டாவது ஏதோ பண்ணணும்னு அவனுக்கு தோன்றது. நாலு பேரை மக்களை பார்த்துட்டு அவளை ஏமாத்துறதுக்காக திருநாமத்தை சொன்னாலும் கூட பரவாயில்ல, எப்பவாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவன் இதை இப்படியே பண்ணிட்டே இருந்தான்னா இந்த அபியாசத்தினால இந்த பிராக்டிஸ்னால அவன் நிரந்தரமாக சொல்லுவதற்கும் வாய்ப்பு உண்டு, மனசுலேருந்து சொல்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த தருணத்திற்காகத்தான் நான் காத்திருக்கிறேன். இப்போ குழந்தைகளுக்கு ஹோம்ஒர்க் பண்ணுறதுனா பிடிக்குமானா கண்டிப்பாக பிடிக்காது. அம்மா ரொம்ப அடம் பிடிச்சு, குழந்தை அடம் பிடிச்சு ஹோம்ஒர்க் பண்ணுமா? பண்ணாது. அம்மா அடம் பிடிச்சு குழந்தைய உட்காத்தி வச்சு அப்போ தான் இங்கே போகலாம் அங்கே போகலாம், அப்போ தான் இதை வாங்கி தருவேன் அதை வாங்கி தருவேன் எதையோ சொல்லி உட்காத்தி வச்சு அதை பண்ணி விற்கிறா பண்ணி வைக்கிறாள். அந்த ஹோம்ஒர்க் அது மெதுவாக பண்ண பண்ண ஆரம்பிச்சது, அதுக்கே கொஞ்சம் சப்ஜெக்ட் பிடிக்கிறா போல ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்க. வளர்ந்தப்புறம் தானே அதை பிடிச்சிக்க போகிறது, அது விட போகிறது இல்லை. நீங்கள் ஒரு எட்டாவது பத்தாவது படிக்கிற பிள்ளைக்கு பெரும்பாலும் ஹோம்ஒர்க் பண்ணுன்னுலாம் சொல்ல வேண்டிய தேவையே இருக்காது. ஸோ நாலாவது அஞ்சாவது வரைக்கும் சரி, அதுக்கு மேலே அந்த குழந்தைகள் தாங்களே பார்த்து கொள்றதோ இல்லையோ, அதை போல புறனுரையே ஆயினும் பொன்னாழிக்கையான் திறனுரையே சிந்தித்து இரு. அது வாய் வார்த்தைக்காக சொன்னாலும் பரவாயில்லை, அது மேலே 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 அவன் திருநாமங்களை சொல்லி கொண்டிருந்தோம்னால் அது உள்ளுக்குள்ளே உரைத்து எப்போதும் சொல்லணுங்கிற எண்ணம் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிற அர்த்தத்தை எல்லாம் நினைவிலே கொள்ளுங்கோள். அப்ப நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானேன்னு பாசுரம் இருக்கா? வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்துன்னு நம்மாழ்வார் பாடியிருக்காரா? அப்ப விண்ணோர், இங்க இருக்கிற பாகவதர்கள் முதல்ல ரொம்ப முக்கியம். அந்த பாகவதர்களை பிடிச்சு கொண்டு நான் போக வேண்டும். அதைத்தான் ஆழ்வார் பாட்டால சொன்னேன். பகவான் பேரை சொல்லிக்கொண்டே போயிட்டு இருந்தா நான் பிரசாதத்துக்காக போக ஆரம்பிச்சேன். அப்புறம் நிஜமாவே எனக்கு பகவான் நாமம் பிடிச்சு போச்சு, பகவானை பிடிச்சு போச்சு. மெய்யான பக்தனாக அந்த பாகவதர்களுடைய அருளாலே நான் ஆனேன். அழகான வார்த்தை பாருங்க. அந்த பாகவதர்கள் அருளால நான் மெய்யான பக்தனானேன். அப்ப வேதம் வல்லார்கள் துணை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் போனோம்னால் விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து விண்ணோர்கள் இருக்கா, அனந்த கருட விஸ்வக்சேன சுதர்சன பாஞ்சஜன்யாதிகள் அப்படின்னு நிறைய பேர் மேல இருப்பா. அந்த விண்ணவர்களை எல்லாம் விட்டுட முடியாது. இங்கே இவாளெல்லாம் பார்த்துட்டேன், நேரம் அங்கே போயாச்சு, சர்ருன்னு உள்ளே போயிடுறேன்னா அப்படி போகக்கூடாது. அங்கே இருக்கிற பெரியவர்கள் இருக்கா பாருங்கோ, அவர்களை முன்னிட்டு கொண்டு நாம போக வேண்டும். இப்போ திவ்ய தேசங்களுக்கே போகிறோம்னு சொன்னால் எந்த திவ்ய தேசத்திற்கு நாம் சென்றாலும் அந்த ஊரில் இருக்கிற பெரியவர் நமக்கு பரிச்சிதராக இருக்கிறார்னு சொன்னால், நமக்கு தெரிந்தவராக இருக்கிறார்னால் அவரை அழைத்து கொண்டு பெருமானை சேவிப்பதற்கு நாம் செல்ல வேண்டும்.